கோவையில் நடைபெற்ற மாநில அளவிலான தாங் டா விளையாட்டுப் போட்டிகளில் மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் முன்னூறுக்கும் மேற்பட்ட மாணவ, மாணவிகள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். கோவையில் மாநில அளவிலான தாங் டா போட்டிகள் திருச்சி சாலையில் உள்ள தனியார் அரங்கில் நடைபெற்றது. வாள்வீச்சு மற்றும் கேடய வாள்வீச்சு என நடைபெற்ற இதில் கோவை, நெல்லை, கன்னியாகுமரி, மதுரை, திருச்சி என தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் முன்னூறுக்கும் மேற்பட்ட மாணவ, மாணவிகள் கலந்து கொண்டனர். இதன் துவக்க விழா தமிழ்நாடு தாங் டா சங்கத்தின் நிறுவனர் தலைவர் செல்வராஜ் ஆசான் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக காவலர் பயிற்சி மையத்தின் முதல்வர், துணை காவல் கண்காணிப்பாளர் செட்ரிக் மானுவேல் கலந்து கொண்டு போட்டிகளை துவக்கி வைத்தார்.
மாணவிகள் தேசிய போட்டியில் கலந்து கொள்ள பங்கேற்க தேர்வு செய்யப்படுவார்கள். இந்த போட்டியில் சப் ஜூனியர் மற்றும் சப் ஜூனியர் போட்டி தமிழ்நாட்டிலே வைத்து நடத்துவதற்காக தேசிய சங்கத்திடம் நாங்கள் கேட்டுள்ளோம். அவர்களும் தேதி அறிவிக்கப்படும் என்று கூறியுள்ளார்கள். அதே போன்று ஜூனியர் சாம்பியன்ஷிப் மணிப்பூரில் நடைபெற உள்ளது என்று அந்த மணிப்பூரில் நடைபெறும் ஜூனியர் சாம்பியன்ஷிப்பில் வெற்றி பெறும் வீரர் வீராங்கனைகள் தேர்வு செய்யப்பட்டு கேலோ இந்தியா போட்டியில் கலந்து கொள்ளப்படுவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. மற்றும் சீனியர் போட்டிகள் வந்துட்டு இந்த வருடத்திற்கான இடம் பின்னர் அறிவிக்கப்படும் என்று கூறியுள்ளார்கள். அது டெல்லி அல்லது ஜம்மு காஷ்மீர் வைத்து நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த போட்டியில் வெற்றி பெறும் வீரர் வீராங்கனைகளுக்கு எனது மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள். அதே தருணத்தில் இந்த கேலோ இந்தியாவில் இந்த விளையாட்டு இணைக்கப்பட்டதனால் தாங்டா விளையாட்டு மத்திய அரசு சிறப்பான திட்டங்களாக மாநில மத்திய அரசாங்கத்தில் வேலை வாய்ப்புகளும் படிக்கும் மாணவர்களுக்கு ஊக்கத்தொகையும் வழங்க வழங்கும் என்று சென்ற மாதம் ஜிஓ ஒன்று பிறப்பித்துள்ளது மத்திய அரசு. அதை போன்று சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கும் தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையமும் இதை மனதிற்கொண்டு தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தில் இந்த விளையாட்டை அங்கீகாரம் வழங்கி மத்திய அரசு அங்கீகாரம் கொடுத்ததை போன்று மாநில அரசும் இதை செய்து சிஎம் டிராஃபி முதலமைச்சருக்கான கோப்பை.